அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஒரு தடவை ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வின் உதவியும் ரஹ்மத்தும் ஒவ்வொரு நொடியும் இறங்கிக் கொண்டே இருக்கும். அதே போன்று இந்த துஆவை ஓதினால் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி அன்றைய நாளை ஆரம்பம் செய்வோம். இவ்வாறு நாம் இந்த துஆவை ஓதி அன்றைய நாளை ஆரம்பம் செய்வதன் மூலமாக அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவிகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நம்மை வந்தடையும். அன்றைய நாள் முழுவதும் எல்லா விடயங்களிலும் அல்லாஹ்வினுடைய பரக்கத் நம்மை வந்தடையும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் நமக்கு தருவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஒரு தடவை இதனை ஓதுவோம். என்ன துஆ என்றால், أصبحنا وأصبح الملك لله رب العالمين. اللهم إني أسألك خير هذا اليوم وفتحه ونصره ونوره وبركته وهداه، وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். أصبحنا وأصبح الملك لله رب العالمين. اللهم إني أسألك خير هذا اليوم وفتحه ونصره ونوره وبركته وهداه، وأعوذ بك من شر ما فيه وشر ما بعده என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.